எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நிறைய காய்கறிகளெல்லாம் போட்டு நம்ம சுவையான சத்தான தால் கிச்சடி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாங்க. ஒரு பேன் காஞ்சதும் அரை டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாங்க. நெய் உருகுனது கொஞ்சம் முந்திரி பருப்பு போட்டு நல்லா சிவக்க வறுத்து எடுத்து தனியாக வச்சுக்கலாங்க. அதே பேனில் 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. அதில் ஒரு மராட்டி மொக்கு, கல்பாசி, பிரிஞ்சி இலை, நாலே நாலு சோம்பு, பட்டை கிராம்பு, ஒரு ஏலக்காயெல்லாம் போட்டு நம்ம பிரியாணி பண்ணோம் இல்லைங்களா, அதே மாதிரி போட்டு லேசாக வறுத்துக்கலாங்க. ஒரு 3 தக்காளி வந்து மிக்சியில் பேஸ்ட்டாக அடிச்சு வச்சுருக்கேன். அதை வந்து நம்ம இது கூட கலக்கிக்கலாங்க. நல்லா கலந்து விட்டுட்டு பிரியாணி மசாலா 2 ஸ்பூன் சேர்த்துருக்கேங்க. நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கோங்க. பச்சை வாசம் போக தக்காளி நல்லா சுருண்டு வரட்டுங்க. சுருண்டு வந்தோடனே இதில் வந்து நம்ம காய்கறி சேர்த்துக்கலாம். ஒரு கப் பீன்ஸ் சேர்த்துருக்கேங்க. ஒரு கப் கேரட் சேர்த்துருக்கேன். ஒரு கப் பச்சை பட்டாணி நைட்டே ஊற வச்சுருக்கேங்க. அதை கழுவிட்டு இதில் சேர்த்துக்கலாங்க. ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா பச்சை வாசம் போக வதக்கினதுக்கப்புறம் நம்ம மூடி வச்சிடலாங்க. இந்த காயோட ஈரத்துலேயே லைட்டாக வெந்து கிடைக்கட்டும் நமக்கு. ஒரு 3-4 நிமிஷம் வெந்ததுக்கப்புறம் எடுத்துகிட்டு நம்ம இந்த முந்திரி பருப்பை சேர்த்துக்கலாங்க. வறுத்து வச்சதை நீங்கள் க்ரன்ச்சியாக வேணும்னா கடைசியில் சேர்த்தாலும் ஓகே.
புதினா ஒரு கைப்பிடியும் கொத்தமல்லி ஒரு கைப்பிடியும் கழுவி இது கூட சேர்த்துக்கலாங்க. அந்த வீடியோ கிளிப்பிங் மிஸ் ஆயிருச்சு.
பாருங்கள், இதில் போட்டிருக்கேன். பாசிப்பருப்பு 150 மில்லி எடுத்து கழுவி வச்சுருக்கேங்க. அதை வந்து நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். அரிசி 100 மில்லியும் வரகு 50 மில்லியும் நான் தனியாக அரை மணி நேரம் ஊற வச்சு வச்சுருக்கேங்க. அதே அளவுக்கு ஒரு பங்குக்கு ஒரு பங்கு நம்ம பாசிப்பருப்பும் எடுத்துருக்கோங்க. நல்லா கலந்ததுக்கப்புறம் நான் கொஞ்சமாக தனியாக எடுத்து வச்சுட்டேங்க வரகுக்காக. இப்போ இதில் வந்து நம்ம அரிசி மட்டும் தனியாக சேர்த்து தாங்க செய்ய போகிறோம். இப்போ 100 உலக்கில் ஒரு உலக்கு அரிசியும் 100 உலக்கில் ஒரு உலக்கு பருப்பு இருக்கிறனால 200க்கு நம்ம 800 ml வந்து தண்ணி ஊற்றிக்கலாங்க. அதாவது ஒரு பங்குக்கு 4 பங்கு. தட்டு போட்டு மூடி வச்சிடலாங்க. தண்ணி நல்லா கொதிச்சு வரட்டும். கொதிச்சு வந்தோடனே நம்ம அரிசியை மட்டும் இதில் சேர்த்துக்கலாங்க. சீரக சம்பா அரிசி. நீங்கள் எந்த வகை பச்சரிசியில் வேணால் செய்யலாங்க. ஆனால் புழுங்கரிசி வந்து இதுக்கு சூட் ஆகாதுங்க. இந்த ஸ்டேஜில் தேவையான அளவுக்கு உப்பு போட்டு கலந்து விட்டுக்கோங்க. இதில் சேர்த்து கலந்து விட்டு கொதிக்கட்டுங்க. மூடி போட வேண்டாம். அப்படியே ஒரு 2-3 நிமிஷம் நல்லா கொதிச்சு வரட்டுங்க. அப்போ தான் ஈவனாக எல்லா இடத்துலையும் நல்லா மிக்ஸ் ஆகி கிடைக்கும் நமக்கு. அதுக்கப்புறம் மூடி போட்டு ஒரு விசில் வந்ததுக்கப்புறம் ஸ்லோ பண்ணி 5 நிமிஷத்தில் இறக்குனாங்க. நான் தால் கிச்சடி தளர வேணுங்கிறவங்க இன்னும் கொஞ்சம் தண்ணியை எக்ஸ்ட்ரா ஊற்றிக்கோங்க. எனக்கு பொங்கல் பதத்தில் வேணும்னு சொல்லிட்டு நான் இந்த அளவுக்கு எடுத்துட்டேங்க. லஞ்ச் பாக்ஸு கூட கொடுத்து விடலாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.